இன்றே செய்வீர் அதை நன்றே செய்வீர். அதோட முதல் பகுதியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் காலம் தாழ்த்தாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுங்கிறத அதில் சொல்லியிருந்தேன். இப்போ நாம் உங்களோட உற்பத்தி திறனை மேம்படுத்துறது எப்படி, அதுக்கு என்னென்ன விஷயங்கள் ஆசிரியர் இந்த நூலில் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத இன்றைக்கி நாம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையில் உற்பத்தி திறனை மேம்படுத்துறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு ஒரு 10 விஷயங்கள் சொல்கிறாரு ஆசிரியர். முதல்ல அவர் எப்படி பகுதி 1 ஆரம்பித்தாரோ அதில் ஒரு விஷயம் கோட் சொன்னாரோ அதே மாதிரி இதுலேயும் ஒரு வரிகள் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு விஷயத்தை தவறாக செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே தவறாக முடியும். அதனால் எந்த விஷயம் செஞ்சீங்கனாலும் நீங்கள் ஒரு 100% இன்வால்மெண்ட்டோட அது நீங்கள் நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட நம்பிக்கையோடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கார் மெத்தாத்தி அப்படின்றவர் சொல்லியிருக்காரு இந்த கோட்டை. ஸோ இந்த கோட்டோட இன்றைக்கி நம்ம வீடியோ ஆரம்பிப்போம். உற்பத்தி திறனுக்கான ஃபஸ்ட்டு 10 விஷயங்கள் என்ன பண்ணணும்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனை வந்து ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்மார்ட் ஃபோன் வந்து நீங்கள் நினைக்கிறத விட உங்களுடைய நேரத்தை அதிகமாக சாப்பிட்றது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனை எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணணும். உங்களோட தேவையில்லாத செயலிகளை நீக்கிருங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் உங்களுக்கு அது எப்போ தேவையோ அப்போ மட்டுமே நீங்கள் அதை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எதையுமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னா என்னது? கச்சித மனப்போக்கு. நீங்கள் இதை நான் கரெக்டாக தான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் என்றைக்குமே அதை பண்ணி முடிக்க மாட்டீங்க. அதை பண்ணி முடிக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு உங்களுக்கு நிறைய நேரம் தேவை, நிறைய அவகாசம் தேவை. அதனால் நீங்கள் அந்த விஷயத்த காலம் தாழ்த்தி பண்ணுறதுனால அது ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றாவது விஷயம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு 100 புக் படிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அதுக்கு சில ஐடியாக்கள் கொடுக்குறாரு. நீங்கள் புக்கை எடுத்து வச்சு புக்கை ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் இருக்கிற ஹெட்டிங்கை படிங்க. அந்த ஹெட்டிங்கில் உங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்களை அதிலேருந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இப்படி ஒரு 100 புத்தகங்களை படிக்க முடியும். அந்த 100 புத்தகங்களை படிக்கிறதுக்கு நீங்கள் இன்றைக்கே போய் ஒரு 100 புத்தகத்தை வாங்கிருங்க அப்படிங்கிறாரு. உங்களுடைய கோல் டைரக்டராக இருக்கிற புத்தகங்களை வாங்கிருங்க, அதை படிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு உல்லாச விடுமுறையில் செல்லுங்கள். உங்கள் ஃபேமிலியோடவோ அல்லது நீங்கள் மட்டுமே போய் ஒரு ரிஸ்ட் ரிலாக்ஸாக ஒரு விடுமுறை எடுத்துக்கோங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது உங்களை ஆக்கப்பூர்வமாக செயல்படுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக உங்களோட நாளை திட்டமிட்டு கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளையும் திட்டமிடுங்க. அதை நீங்கள் உங்கள் மனக்கண்ணில் ஓட்டி பாருங்க, மனக்காட்சிப்படுத்துங்க. ஒரு திரைப்படம் மாதிரி காலையில் நான் எழுந்திருக்கிறேன், இப்படி நடக்குது, இதெல்லாம் நான் அட்வென்ச்சர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் மனக்காட்சிப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி நீங்கள் மனக்காட்சிப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் நாள் வந்து நீங்கள் நினைக்கிறத விட சூப்பராக ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும்னு சொல்கிறாரு. அடுத்தது வந்து ஒரு குறிக்கோள் இல்லாமல் நீங்கள் இணையத்தில் போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறத நிறுத்துங்க. இப்போ நீங்கள் ஃபேஸ்புக் போகிறீங்க. எதுக்கு ஃபேஸ்புக் போகிறீங்க? உங்கள் லைஃபுக்கு ஏதாவது சேஞ்ச் இருக்கா? இவரை பார்க்கணும், இவரோட நம்பர் எடுக்கணும்னா ஃபேஸ்புக்கு போங்க. அல்லது நீங்கள் ஒரு இணையத்தில் போய் இதை சர்ச் பண்ணுறேன் அதை சர்ச் பண்ணுறேன்னு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போங்க. ஒரு குறிக்கோள் இல்லாமல் நீங்கள் இணையத்தில் இருக்காதீங்க அப்படின்றது சொல்கிறாரு. அடுத்தது வந்து உங்களை ஆக்கப்பூர்வமாக வைத்துக் கொள்வதற்கு 20 முக்கியமான விஷயங்கள்னு ஒன்று சொல்கிறாரு. அதை நம்ம கடைசியாக பார்ப்போம், என்னென்ன 20 விஷயங்கள்ன்றதை நான் உங்களுக்கு படிக்கிறேன். அடுத்தது, நீங்கள் களைப்பும் கவலையும் வருவதற்கு முன்பே ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம எப்போ கவலைப்படுறோம், எப்போ களைப்படைகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் நிறைய வேலை செய்யும் போது களைப்படைகிறோம். நாம் செய்கிற வேலை முடியாத போது நம்ம கவலை அடைகிறோம். இவர் என்ன சொல்கிறாரு, ஒரு 30 நிமிடங்களுக்கு ஒரு முறை நீங்கள் ஓய்வு எடுத்துக்கோங்க. அந்த ஓய்வு உங்களை கவலை வராமும் களைப்பு வராமையும் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறார். வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் உங்களுக்கு கவலையும் களைப்பும் வருமுன் பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்றாரு. அடுத்தது என்ன சொல்கிறாரு, டைம் ஸ்லாட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டைமில் இது பண்ணுறேன், இந்த டைமில் இது பண்ணுறேன், அந்த டைமில் இது பண்ணுறேன். நேர தொகுதிகளை உருவாக்குங்கள், அதை அர்த்தம் வாய்ந்த வேலைகள் செய்வதற்கு பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது, நீங்கள் உங்கள் ஹெல்த்து தான் வெல்த், அதனால் தினமும் உடற்பயிற்சி செய்வதற்கு நேரம் ஒதுக்குங்கள் அப்படின்னு சொல்கிறார். இந்த 10 விஷயங்கள் தான் அவர் வந்து வாழ்க்கையில் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கு உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களாக சொல்கிறாரு. அடுத்ததாக நாம் அந்த 20 பழக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்று ஒன்றா 20 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் விஷயம், நேராக விஷயத்துக்கு வாங்க, வளவலன்னு பேசிகிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவை அதை கேளுங்க, அதை பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு வர ஐடியாஸ், உங்களுடைய வர எண்ணங்கள், வர என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் எழுதுங்க. ஐடியாஸ் ஆர் ஒர்த், எப்பயுமே எழுதிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது சே நோ, முடியாதுன்னு சொல்லுங்க. உங்களால் செய்ய முடியாது, அல்லது உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது, உங்களுக்கு கோல் டைரக்டடாக இல்லைன்னா நீங்கள் முடியாதுன்னு சொல்லிடுங்க, அது தவறே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது 30 அல்லது 45 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஓய்வெடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இது முன்னாடியே சொன்ன விஷயம்தான். அடுத்தது உங்கள் கவனத்தை சிதறடிக்கிற அனைத்து விஷயங்களையும் களைந்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது எக்கச்சக்கமான பொருட்களால் உங்கள் இடத்தை நிரப்பாதீர்கள் அப்படிங்கிறாரு. உங்கள் மைண்ட்லேயும் சரி, உங்கள் வீட்லேயும் சரி, உங்கள் ரூம்லேயும் சரி அப்படி இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது சில நாட்கள் ஒரு விஷயத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்து அதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, சில நாட்கள் வந்து அதுக்காக டைம் எடுத்துக்கோங்க, அந்த விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அளவுக்கு அதிகமாக தகவல்களை நுகர்வதை நிறுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். நீங்கள் இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அதை படிக்கலாமா, இதை படிக்கலாமா, அதை கற்றுக்கலாமா, இதை கற்றுக்கலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எதையுமே கற்றுக்க மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது அவர் சொல்கிறது வந்து ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யாதீர்கள், ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செய்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது நீங்கள் உங்களுக்கு நல்ல ஹேபிட்ஸை உருவாக்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக ஒரு நாளில் 2 முறை மட்டுமே மின்னஞ்சலை பாருங்கள் அப்படிங்கிறாரு. அடிக்கடி நம்ம நோட்டிஃபிகேஷன் என்ன வந்திருக்கு, எப்படி இருக்குது, எதுனா ஏதாவது முக்கியமான விஷயம் வந்திருக்கா, அடிக்கடி நம்ம ஸ்மார்ட் ஃபோனை நோண்டிகிட்டே இருக்க வேண்டாம். நீங்கள் எப்பயுமே ஒரு 2 முறை மட்டும் மின்னஞ்சலை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது உங்கள் நாளின் முதல் 1 மணி நேரத்தை ஸ்மார்ட் ஃபோனை எடுக்காதீங்க அப்படிங்கிறார். காலையில் எழுந்திருச்சிங்களா, உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, ஸ்மார்ட் ஃபோனை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது உங்களுடைய நாளை திட்டமிடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உங்களுடைய நாளைன்னா அடுத்தது நீங்கள் நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் திட்டமிட்டுட்டு படுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது அளவுக்கு அதிகமாக சிந்திக்காதீர்கள், அதை over thinking spoil your health. அடுத்தது விஷயம், உடற்பயிற்சி செய்யுங்கள், சிறிது சிரியுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சிரிக்கிறதுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்குங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அன்னெசரி மீட்டிங்க்கு போகாதீங்க. மீட்டிங்ஸ் லாட் ஆஃப் இல்லை, நிறைய மீட்டிங் வந்து உங்களுடைய கவனத்தை சிதறடிக்குது, உங்களுக்கு தேவையில்லாததாக இருக்கும். அதனால் மீட்டிங்ஸை அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அடுத்தது நீங்கள் செய்கிற விஷயம் இது உங்களுக்கு உண்மையாலேயே தேவையா அப்படிங்கிறத உங்களுக்கு கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது உங்கள் நாள் மோசமானதாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களை புத்துணர்ச்சி பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணுங்க. உங்களை சாப்பிட்டா புத்துணர்ச்சி வருதுன்னா சாப்பிடுங்க, எங்கேயாவது வெளியே போனால் புத்துணர்ச்சி வருதுன்னா வெளியே போய், யார்கிட்டயாவது பேசினா புத்துணர்ச்சி வருதுன்னா பேசுங்க அப்படிங்கிறாரு. அடுத்தது வேலையை செய்யுங்கள். வேலையை செய்வதை விட நீங்கள் பேசுவது சுலபமானதாக இருக்கிறது. ஆனால் அதனால் நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள், பேசாதீர்கள், வேலையை செய்யுங்கள் அப்படிங்கிறாரு.
ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு புரியுது. நீங்களே பேசாதீங்க, வேலையை போய் செய்யுங்கன்னு நினைக்கிறீங்க. ஆமாம், நானும் உங்களுக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற வேலையை செய்கிறேன். ஸோ நீங்கள் உங்களுடைய உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கு இந்த 10 விஷயங்களாகட்டும், அவர் சொன்ன 20 டிப்ஸ் ஆகட்டும், எதை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் உங்கள் கமெண்ட்ஸ்க்கு காத்துட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.